Welcome to KPS NURSERY GARDEN. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர் எல்லாமே 2-3 நாளாக வந்து ஆர்டர் பண்ணுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்பேச் ஆயிரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே செலக்ட் பண்ணி ரெடியாக இருக்குங்க. ஓகேங்களா? நிறைய பேர் அவங்க பிளான்ட்டை வந்து 14 பிளான்ட்டாக 14 பிளான்ட்டு, 5 பிளான்ட்டு 5 பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக அங்கே பாருங்கள் எல்லாமே வந்து செலக்ட் பண்ணிகிட்டே இருக்குங்க நீட்டாக. ஓகேங்களா? ஏன்னா கோகோ பிட் போட்டு இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஒர்க். ஓகேங்களா? அதுக்காண்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் நிறைய செடிகள் விற்றுட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் ரேரான வெரைட்டிஸ் வேணும்னா சொல்லுங்கள். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ்க்கு ரெஸ்பான்ஸ் வரது கொஞ்சம் டிலே ஆகலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான்ட் பர்ச்சேசிங்காக வெளியில் போகிறோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்னென்ன மாதிரி பிளான்ஸ்லாம் கொண்டு வரணும், எந்த மாதிரி பிளான்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்லேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டோ ஏதோ பண்ணுங்க. ஓகேங்களா? எனக்கு இந்த மாதிரி வெரைட்டி வேணும்ப்பா, இந்த வெரைட்டியில் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் வேணும், இல்லை எனக்கு இந்த மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க, நிறைய வெரைட்டிஸ்லாம் நிறைய தேடிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் கொஞ்சம் டைப் பண்ணி அனுப்புங்க, அதை தேடி பார்த்து கண்டுபிடிச்சி கொண்டு வருவோம். ஓகே, ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி கொண்டு வருவேன். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் பண்ணுறேன். ஓகே, அதுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறனால தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா தம்பி அவர் 3 நாள் ரெஸ்பான்ஸ் வரல அப்படின்னு யாரும் சொல்லாதீங்க. தயவுசெய்து கால் பண்ணால் கூட இறக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். ஓகேங்களா? 3 நாளைக்கு பார்த்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன். ஓகேங்களா? 3 நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரிப்ளை வர்றது கொஞ்சம் கொஞ்சம் ரேர் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான்ட் எல்லாமே இன்றைக்கி நாங்கள் எடுத்து வச்சிட்டிங்க, நாளைக்கு பேக் பண்ணிட்டு பிளான்ட் பர்ச்சேஸ்க்காக போயிடுவோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வரது கொஞ்சம் டிலே தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரிலாம் பிளான்ஸ் வேணும், என்னென்ன பிளான்ஸ்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் ஃப்ரூட் பிளான்ட்ஸ் தான் பர்ச்சேசிங் போகிறோங்க. ஓகேங்களா? வந்து ரோஸ் பிளான்ட் கிடையாது, ஃப்ரூட்ஸ். உங்களுக்கு என்னென்ன ரேரான ஃப்ரூட்ஸ் வேணும், ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் வேணும்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all.